வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய இரவு நாவல். எந்த பகலிலும் இரவு இருந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் கீழே அழுந்தி, ஒவ்வொன்றுக்கும் பின்னால் பதுங்கி மௌனமாக காத்திருக்கிறது. அத்தியாயம் ஏழு. வாசிப்பவர் மதுமிதா. வெளியே முகர்ஜியின் உரத்த குரல் ஒலித்தது. நான் வெளியே சென்றபோது நிலவொளியில் மூவரும் கூடி நின்று பேசிக்கொண்டிருந்தார்கள். முகர்ஜி மேனனை விடவும் அரை அடி உயரம். அவரது குர்தாவை சராசரி உயரமுள்ள ஒருவர் அணிந்தால் அது பாதிரிமார் அங்கி போல ஆகிவிடும். எதையுமே மிதமிஞ்சிய ஆர்வத்துடன் கை அசைவுகளுடன் பேசுபவர். வாழ்நாள் முழுக்க தன்னை விட குள்ளமானவர்களிடம் பேசியதனாலேயே சற்று குனிந்து பேசுபவராக ஆகிவிட்டிருந்தார். தோள்களுக்கு பின்னால் ஒரு சிறு கூணல். நான் அருகே சென்றபோது ஒன்று சொல்கிறேன், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் ஒரே உண்மையான நிறம் சிவப்புதான். மற்ற நிறங்களில் எதிலும் உயிரே இல்லை. சிவப்பில் மட்டும்தான் உயிர் இருக்கிறது. உயிர் என்றால் அது எரிய வேண்டும். தீ மாதிரி, ரத்தம் மாதிரி. இதோ வந்துவிட்டார் என்ற பின் என்னிடம், என்ன முகம் பதறிப்போயிருக்கிறது? என்னுடைய பேச்சை கேட்டாலே இப்படி பயப்படுகிறாய். என் ஓவியத்தை பார்த்தால் என்ன ஆகும் என்றார் சிரிக்காமல். நான் பலவீனமாக புன்னகை செய்தேன். Come on, let us move. பேசிக்கொண்டே நடந்து குடிசைகளை கடந்து உள்ளே சென்றோம். உயரமான ஒரு வட்ட வடிவ குடிசை வாசலில் விளக்கொளியில் செவ்வண்ணத்தில் ஒளிவிட்ட திரைச்சீலை தீக்கொழுந்து போல கடற்காற்றில் படபடத்தது. குடிசைக்குள் பெரியதோர் தீக்குண்டம் எரிவது போல, அந்த தீக்குள் புகுவது போல முகர்ஜி உள்ளே சென்றார். என்னிடம், come in, this is my studio என்றார். மேனனும் கமலாவும் உள்ளே நுழைந்த பின்பு நான் நுழைந்தேன். உள்ளே வட்ட வடிவமான மண் சுவர்களில் நிறைய ஓவியச் சட்டங்கள் தொங்கின. எல்லா ஓவியங்களும் முதற்கணத்தில் ஒரே ஓவியத்தின் நகல்களாக எனக்கு பட்டன. கொஞ்சம் கவனித்த பின்னர்தான் அவை வெவ்வேறு ஓவியங்கள் என்று பட்டன. அனைத்துமே பெண் முகங்கள், வெவ்வேறு பெண்கள். முகங்களின் கோணங்களும் வண்ணக் கலவைகளும் கூட வேறு வேறு. ஆனாலும் அவையெல்லாம் ஒரே ஓவியம் என்று ஏன் தோன்றுகின்றன என்று எனக்கு புரியவில்லை. ஓவியங்களை பார்த்து கொண்டு மெல்ல சுற்றி வந்தேன்.
அறை நடுவே பெரியதோர் ஸ்பிரிட் விளக்கின் சுடர் மெல்ல படபடத்து கொண்டிருக்க, அந்த ஒளியில் ஓவியத் திரைகள் அந்தி மேகங்கள் போல செம்பிழம்பாக இருந்தன. அந்தி மேகங்களைச் சொல்ல நல்ல ஒரு சொல் உண்டே, நினைவுக்கு வரவில்லை. எல்லா ஓவியங்களும் சிவப்பின் பேதங்களால் ஆனவையாக இருந்தன. அழுத்தமான தூரிகை தடங்களுடன் கூடிய இம்ப்ரெஷனிச பாணி ஓவியங்கள். ஜுவாலாமுகி நினைவில் வராமலேயே சட்டென்று நாவில் வந்துவிட்டது. ஜுவாலைக்கு முகம் காட்டியவள், ஜுவாலையே முகமாக ஆனவள். எல்லா பெண்களும் எரியின் தீயின் முன் நிற்பது போல. ஆம், அதுவும் தெரிந்துவிட்டது. அத்தனை பெண்களும் தீயை அல்லது அந்தியொளியை முகத்தில் ஏந்தும் கோணத்தில் இருந்தார்கள். கண்களில், கன்ன வளைவுகளில் ஒளி பளபளத்தது. அத்தனை பெண்களும் எரிந்து கொண்டிருந்தார்கள். ஆம், அத்தனை முகங்களிலும் உக்கிரமான கோபமோ குரோதமோ வெறியோ ஏதோ இருந்தது. என்ன ஓவியங்கள் பிடித்திருக்கின்றனவா என்றார் முகர்ஜி. நான் மெல்ல புன்னகைத்து, எனக்கு ஓவியம் பற்றி எதுவுமே தெரியாது என்றேன். அது ரொம்ப நல்லது. உனக்கு என்ன தோன்றுகிறது? நான் பயமாக இருக்கிறது என்றேன். ஏன் என்றார். ஏதோ துர்தேவதைகள் போல இருக்கிறார்கள் இந்த பெண்கள். அவர் வாவ் என்ற பின் கமலாவிடம், பார்த்தாயா கமலா என்றார். நான் ஏன் என்றேன். கமலா, இந்த சீரியலோட பொது தலைப்பே யக்ஷிகள்தான் என்றார். நான் முகம் மலர்ந்து அப்படியா என்றேன். முகர்ஜி, யக்ஷிகளின் நிலம் இந்த கேரளம். நான் அதற்காகவே இங்கே வந்தேன். யக்ஷிகளை சந்திக்கத்தான் இரவில் வாழ ஆரம்பித்தேன். பதினெட்டு வருடங்களாக இந்த யக்ஷி பூமியில் யக்ஷிகளை தேடி அலைகிறேன் என்றார். நான் மீண்டும் ஓவியங்களை பார்த்தேன். அவர்கள் எல்லோருமே சாதாரண குடும்ப பெண்கள் போலத்தான் தோன்றினார்கள். நீ நினைப்பது சரிதான் என்றார் முகர்ஜி. அவர்கள் எல்லோருமே சாதாரணமான பெண்கள்தான். யக்ஷி என்பது ஒரு ஆளுமை அல்ல, ஒரு தருணம்தான். எல்லா பெண்ணும் ஏதோ ஒரு தருணத்தில் யக்ஷியாக ஆகி திரும்பி வருகிறாள். இது அதின் எப்பவுமே சொல்ற ஒரு சூத்திரம். எல்லா பெண்களும் இவருக்கு எதிரே வர்றப்ப பக்கத்திலே வந்ததும் ஒரு யக்ஷி புன்னகையை காட்டிட்டு போறாங்க. ரெண்டு கோரை பல்லும் ரத்த நாக்குமா என்றார் Menon. Shut up you old bastard என்றார் முகர்ஜி நட்பாக சிரித்தபடி.
நான் ஏன் யக்ஷியை வரைகிறீர்கள் என்றேன். முகர்ஜி சிந்தித்து, இந்த கேள்விக்கு நான் ஒவ்வொரு முறையும் ஒரு பதிலை சொல்வது வழக்கம். இந்த முறை உனக்காக யோசிக்கிறேன் என்றார். பிறகு, பகல் ஒரு பெண் என்றால் இரவு ஒரு யக்ஷி, அதனால்தான் என்றார். நான் புரியவில்லை என்றேன். இதுக்கு மேல் என்னால் சொல்ல முடியாது, நான் வரைந்து காட்டுகிறேன் என்றார். மேனன் இதே மாதிரி இன்னொரு மாடர்ன் ஆர்ட்டை வரைவார், அதற்கு உரையாக இன்னொன்றை வரைய வேண்டியிருக்கும் என்றார். வெளியே நிதானமாக மணி அடிக்க ஆரம்பித்தது. அதற்குள் ஆரம்பித்து விட்டார்களா என்றார் முகர்ஜி. நான் நேரத்தை பார்த்தேன். மணி பதினொன்றரை. அந்த அறைக்குள் மேஜை, நாற்காலி, கட்டில் ஏதும் இல்லை. ஒரு உறக்கப்பை மட்டும் இருந்தது. ஒரு பெரிய சூட்கேஸ். முகர்ஜிக்கு சொந்தமாக ஏதும் உடைமைகள் இல்லை என்று எண்ணிக்கொண்டேன். கமான், let's move என்று முகர்ஜி என் தோளில் கையை வைத்தார். கனமான பெரிய கை, பெரிய மூக்கும் பெரிய கண்களும் பெரிய உதடுகளுமாக ஒரு சராசரி மனிதனை கொஞ்சம் ப்ளோ அப் செய்தது போல இருந்தார். நீங்கள் சாந்திநிகேதனில் படித்தீர்களா என்றேன். எப்படி தெரியும் என்று ஆச்சரியத்துடன் கேட்டுவிட்டு கமலா என்றார். மேனன், முட்டாள், ஓவியம் வரையும் ஒரு வங்காளியிடம் அப்படி கேட்காவிட்டால்தான் ஆச்சரியம் என்றார். ஏன், வங்காளத்தில் எத்தனை ஓவிய பள்ளிகள் இருக்கின்றன என்றார் முகர்ஜி. இருக்கலாம், இங்கே தெரிந்தது சாந்திநிகேதன் மட்டும்தானே. குடிசைகளுக்கு நடுவே இருந்த அந்த உயரமான கட்டிடத்தையும் குடிசை என்றுதான் சொல்ல வேண்டும். கூம்பாக சரிந்த கூரை பரப்பை அதிகரிப்பதற்காக அதை ஒன்றுமேல் ஒன்றாக இரண்டு அடுக்காக கட்டியிருந்தார்கள். நாங்கள் சென்றபோது ஒருவர் ஒருவராக பலர் அங்கே வந்து சேர்ந்து கொண்டிருந்தார்கள். இரு வெள்ளை பெண்மணிகள் குட்டை பாவாடையும் டீ ஷர்ட்டும் அணிந்தவர்களாக குனிந்து வந்தார்கள். ஒரு வெள்ளைய இளைஞனும் அவன் தோழியும் இருவருமே டீ ஷர்ட்டும் ஷார்ட்ஸும் அணிந்திருந்தார்கள். இருவருமே அண்ணன் தங்கைகள் போல ஒரே வகையான மெல்லிய உடல்வாகும் ஏந்திய மூக்கும் கீறல் போன்ற உதடுகளும் கொண்டிருந்தார்கள். நாலைந்து நடுவயது சாமியார்கள் காவியுடையும் அடர்ந்த தாடியுமாக வந்தார்கள். இரு நரை தாடி சாமியார்கள் அவர்களுக்கு பின்னால். அனைவருமே முற்றிலும் மௌனமாக கனவில் நடப்பவர்கள் போல வந்து அக்கட்டிட வாசலில் வைக்கப்பட்டிருந்த பெரிய வெண்கலப் பாத்திரத்தில் இருந்து நீரை அள்ளி கால்களை கழுவிய பின் உள்ளே சென்று அமர்ந்து கொண்டார்கள். கால் கழுவி உள்ளே செல்லுமிடத்தில் அடர் சிவப்பு நிறத்தில் மெத்தை போல கால் துடைக்க திண்டு கிடந்தது.
உள்ளே துல்லியமான வட்ட வடிவ அறைக்கு நடுவே ஒரு தூக்கு விளக்கு தொங்கியது. கடற்காற்றில் அணையாமல் இருக்க கண்ணாடி குழல் சுற்றப்பட்ட பாரம்பரியமான வெண்கல விளக்கு அது. உள்ளே செஞ்சுடர் ஓர் ஒற்றை தாமரை இதழ் போல அசையாமல் நின்றது. அந்த விளக்கின் சங்கிலி செங்குத்தாக ஒரு கோடு போல அந்தரத்தில் எழுந்து மிக உயரத்தில் அந்த கூடத்தின் வட்ட கூரையின் நட்ட நடுப்புள்ளியில் சென்று இணைந்தது. அறையின் வடக்கு பக்கம் சுவர் ஓரமாக தரையில் மிகப்பெரிய வண்ணக் கம்பளம் ஒன்று கிடந்தது. நான் அமர்ந்த பின்னர்தான் அது கம்பளம் அல்ல, வண்ணப் பொடிகளால் வரையப்பட்ட ஒரு ஓவியக் கோலம் என்று புரிந்து கொண்டேன். கரியாலும் செவ்வண்ணங்களாலும் வெண்ணிறமான மாவாலும் வரையப்பட்ட அந்த ஓவியம் மனித, தாவர, மிருக வடிவங்கள் ஏதுமில்லாததாக இருந்தது. பல வகையான ஜியோமித்தி வடிவங்கள் மட்டுமே. முக்கோணங்கள், அறுகோணங்கள், சதுரங்கள். வெளியே சதுர வடிவ விளிம்புகளுடன் ஆரம்பித்து கணித வடிவங்களாலான சுழல்களாக மையம் நோக்கிச் சென்று ஒளிவிடும் வெண் புள்ளியில் முடிந்தது. பல வகையான கோடுகள் ஒன்றையொன்று வெட்டுவதன் மூலம் அந்த வடிவங்கள் உருவாகின்றன என்று பட்டது. கோடுகளை பார்த்தபோது வடிவங்கள் மறைந்தன. கோடுகள் ஓடிக்கொண்டிருப்பது போல பிரம்மை எழுந்தது. அந்த ஓவிய கோலத்திற்கு அப்பால் ஒரு பெரிய வெண்கலத் தாம்பாளம் வைக்கப்பட்டிருந்தது. அதில் நன்றாக துலக்கப்பட்ட ஒரு வெண்கலக் கலசம். அதைச் சுற்றி உதிரச் சிவப்பான மலரிதழ்கள் குவிக்கப்பட்டிருந்தன. வேறு பூசை பொருட்கள் ஏதுமில்லை. அதன் அருகே ஒரு மலரிதழ் வடிவிலான மரப்பலகை. அறைக்குள் நுழைந்தவர்கள் ஒவ்வொருவராக சுவரோரமாக இருந்த பிரம்பு நிலைகளில் சுருட்டி வைக்கப்பட்டிருந்த அலங்கார கோரைப்பாய்களை எடுத்து பிரித்து போட்டு அமர்ந்து கொண்டார்கள். நான் அந்த கோலத்தின் வடிவச் சிக்கலையே கண்களால் பின்தொடர முயன்றபடி இருந்தேன். என் பார்வையை அது மீண்டும் மீண்டும் ஏமாற்றியபடி இருந்தது. கூடத்திற்குள் கனமான மௌனம் நிலவியது. எவரும் இருமவோ அசையவோ கூட இல்லை. அங்கே எவருமே இல்லாமல் இருப்பது போல் இருந்தது. நான் கடிகாரத்தை பார்த்தேன். பன்னிரண்டுக்கு பத்து நிமிடம். எனக்கு பசிப்பது போல் இருந்தது. லிஸ் வந்து என்னை புன்னகையில்லாமல் கண் நோக்கிவிட்டு சென்று அமர்ந்து கொண்டாள். அங்கே என்ன நடக்கப் போகிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு பூஜையா? ஆனால் பூஜைக்கான விரிவான ஏற்பாடுகள் எவையும் என் கண்ணுக்கு தென்படவில்லை. காத்திருக்கும் தோறும் காலம் மிக மெல்ல கணங்களாக அணுகணங்களாக நகர ஆரம்பித்தது. வெளியே மணியோசை கேட்டது. சங்கு ஊதும் ஒலி. கிழக்கு பக்கத்து வாசல் வழியாக நிழல்கள் முதலில் வந்தன.
நிழலை தொடர்ந்து வருபவர் போல மொட்டை போட்டு இரத்தச் சிவப்பான வேட்டியும் ஜிப்பாவும் அணிந்திருந்த நடு வயதான மனிதர் கையில் சிறிய தட்டு மணியுடன் வந்தார். சீராக அதை அடித்தபடியே வந்து வடக்கு எல்லையில் இருந்த பீடம் நோக்கிச் சென்றார். அவருக்கு பின்னால் பிரசண்டானந்தா கையில் ஏழு திரிச்சுடர் கொண்ட பித்தளை விளக்குடன் குருதி சிவப்பான ஜிப்பா வேட்டி அணிந்து நடந்து வர, அவருக்கு பின்னால் அதே போன்ற ஆடை அணிந்த இன்னொரு மொட்டை மனிதர் வந்தார். பிரசண்டானந்தாவின் முகம் அந்த விளக்கொளியில் தாடி தழல் போல சுடர உக்கிரமாகத் தெரிந்தது. பிரசண்டானந்தா நேராகச் சென்று அந்த மரப்பலகையில் அமர்ந்து விளக்கை தாம்பாளத்தின் முன்னால் வைத்தார். சங்கு வைத்திருந்தவர் கடைசியாக ஓங்காரமாக ஊதி நிறுத்திய பின் சங்கை தாம்பாளத்தின் அருகே வைத்துவிட்டு மைய விளக்கருகே வந்து அதன் கண்ணாடியை தூக்கி திரியை இழுத்து அணைத்தார். கூடம் இருண்டு அந்த ஏழு சுடர்களின் அசையும் ஒளி மட்டும் கண்ணுக்குள் பெய்தது. மணி அடித்தவர் மணியை அடித்து கொண்டே இருந்தார். அதன் வேகம் அதிகரித்தது. பிரசண்டானந்தா பத்மாசனத்தில் கண்மூடி அமர்ந்ததும் மணியோசையை நிறுத்தி மணியை கீழே வைத்துவிட்டு அவரும் விலகி நின்று விட்டார். மணியோசை நின்றாலும் அதன் ரீங்காரம் பிரக்ஞையில் நீடித்தது. அந்த ரீங்காரமே மௌனமாக நீண்டது. ஆழ்ந்த மௌனத்தில் நான் கடலோசையை கேட்க ஆரம்பித்தேன். கடல் நெருங்கி நெருங்கி வந்து கொண்டிருப்பது போல் இருந்தது. கூடத்திற்கு வெளியே படிகளில் அலைகளின் விளிம்பு பரவிச் செல்லும் ஒலி கேட்பது போல. பிரசண்டானந்தா கண்களை திறந்து ஏழு சுடர்களின் ஒளியை தன் வளைவுகளில் பிரதிபலித்து கொண்டிருந்த கலசத்தையே உற்று நோக்கினார். பின்பு கணீரென்ற குரலில் பாட ஆரம்பித்தார். நான் கடிகாரத்தை பார்த்தேன். மிகச் சரியாக பன்னிரண்டு மணி. பிரசண்டானந்தாவின் குரல் பெரும்பாலான மலையாள பாடகர்களைப் போல ஜேசுதாசின் உச்சரிப்புடன் அவரது குரலை நினைவூட்டுவதாக இருந்தது. சமஸ்கிருத சொற்களுக்கு அவற்றுக்கே உரிய அழுத்தங்களை அளித்து பாடுவதில் ஜேசுதாஸ் நிபுணர் என்று நினைப்பதுண்டு. அது ஏதோ ஸ்லோகம், வேத பாடலா? ஆனால் வேதங்களை பாடும் வழக்கமான உச்சரிப்பு இல்லை. ஓங்கி எழுந்து அலையலையாக அடங்கும் உச்சரிப்பு. சங்கராபரணம் என்று தோன்றியது. விதவிதமான மனப்பிம்பங்களை அளித்தபடி அந்த பாடல் ஒழுகிச் சென்றது. நான் என் இளமை பருவத்து சுற்றுலா பயணம் ஒன்றை நினைவு கூர்ந்தேன். ஆந்திராவில் பெண்ணையாற்றின் உற்பத்தி இடத்துக்கு போயிருந்தோம். சம்ஸ்கிருத பாடல் முடிந்ததும் கை கூப்பியபடி சற்று நேரம் அமர்ந்திருந்தார் பிரசண்டானந்தா. பின்பு மலர்களை அள்ளி அந்த கலசத்தின் மீது தூவியபடி மந்திரங்களை சொல்ல ஆரம்பித்தார்.
ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஃபட், ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹா என்பது போன்ற ஒலிகளால் ஆனவையாக அவை இருந்தன. மந்திரங்கள் முடிந்ததும் கைகூப்பி சில நிமிடங்கள் இருந்த பின்பு, யா தேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சமஷ்டிதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று ஆரம்பித்த நாமாவளியுடன் மந்திரங்கள் முடிந்தன. அப்படியே கண்மூடி அமர்ந்து தியானத்தில் ஆழ்ந்தார். மொத்த கூடமும் அவருக்காக காத்திருந்தது. மென்மையான குரலில் ஆங்கிலத்தில், தேடுபவர்களே, இதோ மீண்டும் ஒரு இனிய இரவு மலர்ந்திருக்கிறது என்று ஆரம்பித்தார். கண்ணங்கரிய கூந்தலில் விண்மீன்களைச் சூடி கண்ணங்கரிய உடலில் கண்ணங்கரிய பட்டாடை அணிந்து ராத்திரி தேவி நம்மிடம் வந்திருக்கிறாள். பகலில் வெந்து கிடந்த நிலம் அவள் பாதம் பட்டு குளிர்கிறது. வேதனை நிறைந்த நெஞ்சங்கள் இனிய கனவுகளால் இளைப்பாறுகின்றன. நோய்கள் சற்றே விலகி நிற்கின்றன. சஞ்சலங்கள் அணைந்து அமைகின்றன. தூய பேரருளுடன் அவள் வந்து நம்மை ஆசீர்வதித்திருக்கிறாள். நண்பர்களே, நான் சொல்லும் வரியொன்று உண்டு. இரவு ஒரு யானை. யானை எத்தனை அற்புதமான மிருகம்! மிருகங்களில் அதற்கு இணையாக ஏதுமில்லை. கண்ணங்கரிய பேருடல், அதன் எல்லா அசைவுகளும் அழகே. அது ஒரு மாபெரும் குழந்தை. ஆனால் அந்த மகத்துவத்திற்குள் மதம் ஒளிந்திருக்கிறது நண்பர்களே. மிருகங்களிலேயே யானையை பழக்குவதுதான் மிக மிக எளிதானது. ஆனால் ஒருபோதும் முழுமையாக பழக்கிவிட முடியாத மிருகமும் யானைதான். யானை மேல் இருக்கும் மனிதன் உணரும் அகங்காரம் ஒன்றுண்டு. அவன் தன்னை ஒரு மகாராஜாவாக, சிம்மாசனம் மேல் அமர்ந்தவனாக உணர்கிறான். அவன் அறிவதில்லை அவன் மகத்தான அறிய முடியாமை ஒன்றின் மீது அமர்ந்திருக்கிறான் என்று. நம் முன்னோர் அதை உணர்ந்திருந்தார்கள். யானை மறப்பதே இல்லை என்று சாஸ்திரம் சொல்கிறது. யானை மன்னிப்பதே இல்லை என்கிறது. யானை பகை என்று அது குறிக்கப்பட்டிருக்கிறது. இரவு ஒரு யானை. சாமரக் காதுகள் அசைய, கொம்புகள் ஊசலாட, பொதிகள் போல் காலெடுத்து வைத்து மெல்ல நடந்து வரும் யானை. கஜராஜ விராஜிதம் என்று காளிதாசன் சொன்னான். பேரழகியின் நடை யானையின் நடை போன்றது. ராத்திரி தேவியின் நடையல்லவா அது? யானை இதோ நம் வாசலில் வந்து நிற்கிறது. கண்ணங்கருமையாக, பேரழகாக.
வாருங்கள், அதன் வெண் தந்தங்களை பற்றி கொள்வோம். அதனிடம் காலெடு யானை என்று சொல்வோம். ஏறி அமர்ந்தால் இந்த உலகையே வென்றவர்களாவோம். ஆனாலும் அது யானை, அறியப்பட முடியாதது. ஏனென்றால் அது காடு. ஊருக்குள் இறங்கி வந்த காடல்லவா யானை. புதர்களின் இருளும் மலைப்பாறைகளின் கம்பீரமும் காட்டருவிகளின் ஓசையும் மலைச்சுனைகளின் குளிரும் கலந்தது யானை. மெல்ல மெல்ல நான் அச்சொற்களில் இருந்து என் அந்தரங்க உலகை நோக்கிச் சென்று விட்டேன். இரவுகளின் நினைவுகள். ஓர் இரவில் நான் புரண்டெழுந்தபோது அருகே அம்மா இல்லை. இருளில் எழுந்து அமர்ந்தேன். சுவர்களும் கூரையும் எல்லாம் மிக அருகே வந்திருந்தன. மிக அப்பால் மெல்லிய இரு குரல்கள் உரையாடிக் கொண்டிருந்தன. அந்த ஒலிக்கு தாளம் போல கடிகாரம் டிக் டிக்கித்து கொண்டிருந்தது. நான் நூற்றுக்கணக்கான கண்களால் பார்க்கப்பட்டேன். கண்களை மூடிக்கொண்டு படுத்தபோது என் எண்ணங்களுக்கு தாளமாகியது கடிகாரம். நான் எண்ணங்களில் இருந்து மீண்டபோது பிரசண்டானந்தா அவரது உரையின் கடைசி பகுதிக்கு வந்திருந்தார். ஒரு கவித்துவமான படிமத்தில் ஏறிக்கொண்டு அடுத்ததற்காக கை நீட்டுவது அவரது வழி என்று தோன்றியது. அந்த படிமங்கள் வழியாக அவர் உத்தேசிப்பதைத்தான் சொல்கிறாரா, அல்லது அந்த படிமங்கள் அவரை யானை போல சுமந்து கொண்டு செல்கின்றனவா? கண்களை மூடி ஓம் ஸ்ரீம் ஹம், ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹம் என்று முழங்கி கை கூப்பிய பின் பிரசண்டானந்தா சட்டென்று எழுந்து திரும்பி வந்த வழியாகச் சென்றார். மொட்டைத்தலையாள் கண்ணாடி குடுவைக்குள் கைவிட்டு விளக்கை ஏற்றிய போது சுடர் மெல்ல முளைத்தெழுந்தது. கூடவே சுவர்கள் வளைந்து கூரை எழுந்து அந்த அறையும் உருவாகி வந்தது. இரு மொட்டைத்தலை சாமியார்களும் கூடத்தின் நான்கு பெரிய சன்னல் கதவுகளையும் திறந்தார்கள். கடற்காற்று உள்ளே பீரிட ஆரம்பித்தது. ஏழு திருவிளக்கின் சுடர்கள் படபடத்து ஒவ்வொன்றாக அணைந்தன. நீரில் விழுந்த சாயம் கலைந்து பிரிவது போல புகை பிரிந்து எழுந்து காற்றில் கரைந்தது. சன்னல் கதவுகளை குறிப்பிட்ட விதத்தில் சரித்து திறந்து வைத்தபோது காற்று இன்னமும் சீராக வேகமாக கூடத்துக்குள் சுழன்றடித்தது. சில கணங்கள் கழித்துதான் நான் அதை கவனித்தேன். அந்த விசித்திரமான ஓவிய கோலம் கலைந்து வண்ணத் தூள்கள் ஒன்றுடன் ஒன்று கலக்க ஆரம்பித்தன. ஓவியத்தின் கணித வடிவங்கள் மழுங்கி மங்கி மெல்ல கரைந்து கலவையான வண்ணத்தூள் சுவரோரமாக குவிந்தது. கண் எதிரே அந்த ஓவியம் இல்லாமலானது ஒரு கனவு போல் இருந்தது.
அத்தியாயம் ஏழு நிறைவு பெற்றது. அத்தியாயம் எட்டில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.